ஒரு பத்தொன்பது வயசு பையன் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு செய்த ஒரு சம்பவத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மரண தண்டனை அப்படின்றது அந்த பையனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. உண்மையாக இலங்கையில் ஐம்பது வருஷத்துக்கு பிறகு இந்த மரண தண்டனைன்றது முதன் முதலாக வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கையினுடைய வடக்கு பகுதியில் தமிழர் பிரதேசத்தில் வந்து அதுவும் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த வழக்கு தொடர்பான சம்பவங்கள் மக்களுக்கு கூட ஒரு கேள்வி இருக்கலாம், இலங்கையில் வந்து இந்த மரண தண்டனைன்றது சாத்தியமா இல்லையா அப்படின்றது, இதுக்கெல்லாம் என்ன காரணம், உண்மையாக வந்து சாத்தியமாகுமா இல்லையா அப்படின்றத முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ வணக்கம் மக்களே, எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது மாதிரியான நிகழ்வுகளை உடனடியாக வந்து முழு விளக்கத்தோடு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ வந்து இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்கள் வந்து இந்த மரண தண்டனைன்றது கொடுக்கப்பட முடியாத ஒரு காரியமாக இருந்திருக்குது. உண்மையாக வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலைன்றது வந்து இலங்கையில் இருந்திருக்குது. இவ்வளோ காலம் ஐம்பது வருஷமாக இருந்திருக்குது. அதுக்கு பிறகு இப்போ இந்த தீர்ப்புன்றது கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த சம்பவம் என்ன நடந்தது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இலங்கையினுடைய வடக்கு பகுதியில் ஒரு ஒரு பத்தொன்பது வயசு நிரம்பிய ஒரு பையனுக்கு ஏற்பட்ட பையனுக்கும் இன்னொரு நபருக்கும் ஏற்பட்ட வாய் தகராறா வாய் தகராறு வந்து சண்டையாக மாறி மரண சம்பவம்ன்றது நடந்திருக்குது. ஸோ அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலாம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வவுனியா மேல்முறையீட்டு நீதி நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்குன்றது போய் அதுக்கு பிறகு கிளிநொச்சிக்கு வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த பையனுக்கு வந்து இப்படி மரண தண்டனைன்றது தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. இந்த மரண தண்டனைன்றது தீர்ப்பளிக்கும் போது அந்த நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே எழுந்து நின்று நீதிமன்ற விளக்குகள் எல்லாமே அணைத்து அதுக்கு பிறகு தான் இந்த மரண தண்டனைன்றது தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. உண்மையாக வந்து இலங்கையில் இப்படியான மரண தண்டனை வந்து கொடுக்க முடியுமா? அப்படி கொடுக்குறதுன்னு சொன்னால் என்னென்ன நடைமுறைகள் இருக்குது? ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்கள் வந்து இந்த த மரண தண்டனைன்றது கொடுக்கப்பட்டாலும் அது நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன ஒரு காரணம் இருக்குமென்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த காரணத்தை கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இலங்கையில் பார்த்து இலங்கையில் இல்லை, மொத்தமாக வந்து எழுபது நாடுகளில் இந்த எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த மரண தண்டனைன்றது அளிக்க முடியாத அப்படி, அதாவது முற்றாக தடை பண்ணியே வச்சுக்கிறாங்க. இலங்கையில் வந்து இது கொடுக்கப்பட்டாலும் நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இதுக்கு வந்து ஜனாதிபதியினுடைய அந்த அனுமதி என்றது இதுக்கு கண்டிப்பாக தேவை. அதாவது ஒரு ஜனாதிபதியால் இந்த மரண தண்டனை கொடுப்பு கொடுக்கறதுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டால் என்ன பிரச்சனைகள் உருவாகும்னு சொன்னால் உண்மையாகவே பல நாடுகளுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இது. அதாவது ஒரு நபர் இருக்கும்போது அந்த நபர் ஏதாவது ஒரு குற்றம் ஒரு குற்ற செயலை செய்திருந்தால் அந்த நபர் திருந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உண்மையாக வந்து இந்த மரண தண்டனை என்றது நிறைவேற்றப்பட்டால் அந்த நபர் குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ளே வந்து நிறைவேற்றப்படுதுன்னு சொன்னால், ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டு நிறைவேற்றப்படுது என்றால் அந்த நபர் இறந்ததின் பின்பு ஒரு அவர் வந்து குற்றவாளி இல்லை என்றது தெரிந்தால் மறுபடியும் அந்த நபரை வந்து கொண்டு வரவே முடியாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறும். இலங்கை ஜனாதிபதி கூட அது வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறும். ஏன்னு சொன்னால் இப்போ நிறைய மனித உரிமைகள் ஆணைக்குழுன்றது வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. இந்த கொலை சம்பவம் அப்படின்றது வந்து ஒரு நிறுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மையாக வந்து இலங்கையில் மட்டுமில்லை, உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த ஒரு பயம்ன்றது இருக்குது. இதுக்கான சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்குதுன்னு சொன்னால் ஜப்பான்லேயும் வந்து அமெரிக்காவிலையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்குது. குறிப்பாக அமெரிக்காவில் சொல்லப்போனால் ஒருவருக்கு வந்து மரண மரண தண்டனைன்றது கொடுக்கப்பட்டு அவர் இறந்து, அதாவது மரண தண்டனை மூன்று மாதங்களில் மரண தண்டனை என்ற தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டு அவர் இறந்ததன் பின்பு கிட்டத்தட்ட எழுபது வருஷங்கள் கழித்து நீதிமன்றத்தால் அவர் குற்றவாளி குற்றவாளி இல்லை அப்படி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. இதில் வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த குற்றவாளி என்றவர் இப்போ உயிரோடு இல்லை. ஸோ அவர் செய்யாத ஒரு தவறுக்காக அவர் வந்து மரண தண்டனை அவர் நிறைவேற்றப்பட்டு அவர் உயிரிழந்திருக்கிறார். இதே மாதிரி ஜப்பான்லேயும் வந்து ஒரு சம்பவம்ன்றது இடம்பெற்றிருக்குது. உண்மையாக வந்து ஒரு மனிதர் உயிரோடு இருக்கும்போது அவர் சிறையில் இருந்தாலும் மர அந்த குற்றம்ன்றது வந்து நிரூபிக்கப்பட்டால், இல்லாட்டிக்கு அந்த குற்றம் அவர் செய்யலை என்று நிரூபிக்கப்பட்டால் அந்த நபர் வந்து அதிலேருந்து வெளியில் வர முடியும். ஆனால் ஒரு நபருக்கு வந்து தீர்ப்பு அளிக்கப்பட்டு அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்கப்பட்டால் கூட அவர் மறுபடி திரும்பி வர முடியாதுன்ற பெரிய ஒரு பயம் ஒன்று இருக்குது. அதனால தான் இப்போ வந்து மரண தண்டனை நிறைவேற்ற, அதாவது வழங்கப்பட்டாலும் தீர்ப்பளிக்கப்பட்டாலும் அதை நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக கூட இலங்கையில் இருக்குது. இல்லை கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம், இந்த ஐம்பது வருஷ கால பகுதியில் பல மரண தண்டனைகள் தீர்ப்புகள் வழங்கப்பட்டாலும் அது எதுவுமே வந்து இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதுக்கு இதுன்றது வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஆரம்ப காலத்தில் என்னென்ன தவறுகள், என்னென்ன குற்றங்களுக்கு இந்த மரண தண்டனை வழங்கப்பட்டதுன்னு சொன்னால், ஏதாவது களவு செய்திருந்தால், இல்லாட்டிக்கு அரசாங்கத்தில் பெரிய பெரிய அளவில் அரசாங்கத்தை எதிர்த்தால் கூட இந்த மரண தண்டனைன்றது நிறைவேற்றப்பட்டது. ஏன்னு சொன்னால் ஆரம்ப காலங்களில் வந்து மனித உரிமைகளை வந்து மனித உரிமைகளுக்கான குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புகளோ இல்லாட்டிக்கு மனித உரிமையை வந்து பேசக்கூடியவர்களோ வந்து மிக மிக குறைவு. மனித உரிமையாக உரிமைகள் அமைப்புகள் கூட அந்த காலத்தில் இருக்கே இல்லை. ஸோ அந்த காலத்தில் வந்து அரசாங்கத்தால் வந்து எல்லா விஷயங்களையுமே செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ ஆனால் அரசாங்கத்தால் ஒரு உயிரை பறிக்க முடியுமா அப்படின்றதே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நிறைய மனித உரிமைகள் அமைப்புகள் வந்து இலங்கையில் கூட இயங்கி கொண்டிருக்குது. அவர்களுடைய ஒரு கருத்து கூட ஒரு மனிதனை வந்து அரசாங்கத்தால் ஒரு அதாவது அவருடைய உயிரை வந்து எடுக்க முடியுமா அப்படின்றத அவங்களுடைய ஒரு கேள்வி. அவர் திரும்பி வாரத்துக்கு, அதாவது ஒரு அவர் தவறை வந்து திரு தவறை வந்து திருப்பி திருத்தி கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படலாம். இல்லாத அவர் குற்றவாளி இல்லை என்றது வந்து அவருடைய இறப்புக்கு பின்பு நிரூபிக்கப்பட்டால் அவர் வந்து அந்த குற்றத்திலேருந்து திரு அவரை வந்து மீட்டு கொண்ட கொண்டு வர முடியுமா அப்படின்றதான் அவருடைய ஒரு பெரிய ஒரு விவாதமாக இருக்குது. மக்களாகிய நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? மக்களில் வந்து உண்மையாகவே வந்து சரி, அதாவது இந்த மரண தண்டனை வழங்கப்படுறது சரி என்ற ஒரு சாரார் இருக்கணும், இன்னொரு சாரார் வந்து இது பிழை என்று சொல்லுவாங்க. என்ன சொன்னால் ஒரு மனிதன் வந்து ஒரு தவறுன்னு செய்தால், பெரிய தவறு ஒன்று செய்தால் அதுக்கான கடுமையான தீர்ப்பு வழங்க வேணும் அப்படின்றது சில மக்களுடைய கருத்தாக இருக்கும். சில மக்கள் வந்து அவர் தவறு செய்திருந்தாலும் மறுபடி திரும்பி வரதுக்கு ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும்ன்றது சில மக்களுடைய கருத்தாக இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. இலங்கையில் வந்து ஐம்பது வருஷங்களாக வந்து நிறைவே அதாவது தீர்ப்பு ஐம்பது வருஷங்களாக வந்து நிறைவேற்றப்படாத ஒரு தீர்ப்பு அப்படின்றது இப்போ மறுபடியும் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேச பொருளாகவே இந்த விஷயம்ன்றது வந்திருக்குது. அது குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில் வந்து இந்த விஷயம்ன்றது வந்து இன்றைய தினம் நடைபெற்றிருக்குது. இது சம்பந்தமான கருத்துக்களை வந்து கீழே கண்டிப்பாக பதிவிடுங்க. ஸோ அந்த இளைஞன் வந்து அந்த தவறை செய்யும் போது கூட அந்த இளைஞனுக்கு வயசு சரியாக பத்தொன்பது வயசு தான் இருந்திருக்குது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் இந்த தீர்மான தீர்ப்பு கூட நீதிமன்றத்தால் அந்த இளைஞனுக்கு வழங்கப்பட்டிருக்குது. உண்மையாக அந்த சம்பவம் நடைபெற அந்த தீர்ப்பு வழங்கப்படைக்க கூட அந்த நீதிமன்ற விளக்குகள் எல்லாம் அணைக்கப்பட்டு மிக வித்தியாசமான ஒரு முறையில் தான் அந்த தீர்ப்பு மரண தண்டனைன்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இது சம்பந்தமானவங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கீழே பதிவிடுங்க.